நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஷேக் ஹசீனா போட்ட போடு இப்போ India கிட்ட மண்டிட்டு இருக்கு வங்கதேசம். இது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனா போட்ட போடுனால முகமது யூனிஸ் வந்து இப்போ கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய டீலிங்கை வந்து குப்பையில தூக்கி போட்டிருக்காங்க ஒரு நாடு. உன்னுடைய சகவாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை உதறி தள்ளிட்டு இன்னொரு நாட்டோட கை கோத்திருக்காங்க. இந்த விஷயத்திலிருந்து India பாடம் கற்பித்து இந்தியாவும் அமெரிக்காவுடைய மூஞ்சில கரியை பூசுவாங்களா அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம ஓவர் ஆட்டம் போட்ட ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய அடி ஒன்று விழுந்திருக்கு. அமெரிக்காவுடைய டிமாண்டை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுதி பாணியில கடும் பதிலடி கொடுத்திருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் நம்முடைய சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது நிறை குறை இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம் நாட்டுடன் மோதிட்டு வரும் வங்கதேசம் இப்போது டோனை மாற்றி பணிய ஆரம்பிச்சிருக்காங்க. ஷேக் ஹசீனா போட்ட போடுனால பதறி அடிச்சபடி வங்கதேசம் நம்முடைய மத்திய அரசிடம் வந்து கெஞ்ச தொடங்கியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வங்கதேசத்துல போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துல ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டுல தஞ்சம் அடைஞ்சாரு. அதுக்கப்புறமா முகமது யூனிஸ் வந்து அங்கே இடைக்கால அரசுடைய தலைவராக பதவியேற்றாரு. இது எல்லாமே நமக்கு தெரியும். அவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதாவது அவர் வந்து India கூட மோதல் போக்கை மட்டுமே கடைபிடிச்சிட்டு வர்றாரு. நமக்கு எதிரியாக இருக்கும் பாகிஸ்தான் கூட கை கோர்த்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு தான் வர்றாரு. இது எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கிறோம். தொடர் கதையாக தான் இருந்துட்டு இருக்கு. இதற்கிடையில தான் ஷேக் ஹசீனா மீது வங்கதேசத்துல பல்வேறு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்குகளை காரணம் காட்டி அவரை வந்து நாடு கடத்தணும் அப்படின்னு நம்முடைய நாட்டுக்கு வங்கதேசம் வந்து தொடர்ந்து கோரிக்கை விடுத்துட்டு வருது. ஆனா நம்முடைய நாடு இன்னும் அதுக்கு செவி சாய்க்கல. இது வங்கதேசத்துக்கு வந்து ஒரு அவமானமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல செயல்படும் முகமது யூனிஸுக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்துட்டு வருது. ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால ஷேக் ஹசீனாவை எப்படியாவது வங்கதேசத்துக்கு வந்து நாடு கடத்தணும் அப்படின்னு முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வந்து தொடர்ந்து நம்முடைய மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சுட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தற்போது வங்கதேசம் தன்னுடைய டோனை மாத்தி India கிட்ட கெஞ்ச தொடங்கியிருக்கு. இதுக்கு ஷேக் ஹசீனா போட்ட போடுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா இது தொடர்பாக வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, முகமது தௌஹித் ஹுசேன் அவர்கள். இவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, India வந்து ஷேக் ஹசீனாவை எங்க நாட்டுக்கு நாடு கடத்தணும், இது தொடர்பாக தொடர்ந்து நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு வர்றோம். India எங்களுக்காக ஒரு விஷயத்த செஞ்சே ஆகணும். அதாவது ஒருவேளை India ஷேக் ஹசீனாவை எங்க நாட்டுக்கு நாடு கடத்தலை அப்படின்னா அவருக்கு நீங்க வந்து சில கட்டுப்பாடுகளையாவது விதிக்கணும். எதுவுமே செய்யாம இப்படி ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கீங்களே, அவர் எல்லாம் பேசுறாரு, எங்க மேல வந்து அவதூற கலப்புறாரு, இதுக்கு நீங்க ஏதாவது கட்டுப்பாடை விதிக்கணும். நாடு தான் கடத்த மாட்டேன்னு வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கீங்க, அட்லீஸ்ட் ஏதாவது கட்டுப்பாடுகளை விதிச்சு ஷேக் ஹசீனாவுடைய வாயை மூடலாம்ல அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க நாட்டுல, அதாவது இந்தியாவில் இருந்தபடியே ஷேக் ஹசீனா சொல்லும் குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மைக்கு புறம்பானதாக இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள்னால வங்கதேசத்துடைய நிலைமை வந்து மோசமாகுது. ஏன் அப்படின்னா கடந்த பதினஞ்சு ஆண்டு கால மோசமான ஆட்சியினால ஷேக் ஹசீனா மீது மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. இப்போது அவர் கூறும் குற்றச்சாட்டுகள்னால அவர் மேல மக்கள் வந்து கொந்தளிக்கும் நிலையில இருக்காங்க. இதனால ஷேக் ஹசீனாவுக்கு கட்டுப்பாடுகளை India வந்து விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வங்கதேச இடைக்கால அரசுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது தௌஹீத் ஹுசேன் இருக்கார் இல்லையா, இவர் இப்படி சொல்லியிருக்கிறதுக்கு பின்னணியில ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதாவது நம்முடைய நாட்டில் தஞ்சமடைஞ்சிருக்கும் ஷேக் ஹசீனா அவர்கள் தொடர்ந்து தற்போது இணையதளங்கள் மூலமாக வீடியோக்களை வெளியிட்டு வர்றாரு. அதுல முகமது யூனிஸ் அரசு மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வர்றாரு. அதுலேயும் முக்கியமாக ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, முகமது யூனிஸ் வந்து என்ன கொலை செய்ய முயற்சி செஞ்சாரு, அவர் தலைமையிலான அரசின் செயல்பாட்டுனால வங்கதேசம் வந்து பின்னோக்கி போகுது, பொருளாதாரம் வந்து படு பாதாளத்துல வந்து இருக்கு, மக்கள் வந்து சிரமப்படுறாங்க, நான் வந்து விரைவில் வங்கதேசத்துக்கு வருவேன் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. ஷேக் ஹசீனாவுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது முகமது யூனிஸ் மற்றும் அவருடைய இடைக்கால அரசுல இருக்கிறவங்களை கவலையடை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவுடைய இந்த வீடியோக்கள் அப்படிங்கிறது தன்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் அப்படின்னு முகமது யூனிஸ் வந்து நினைக்கிறாரு. இதனாலதான் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தணும், அப்படி நாடு கடத்தலைன்னா கூட பரவாயில்ல, அவர் பேசாம இருக்கிறதுக்கு பல கட்டுப்பாடுகளை வந்து India வந்து விதிக்கணும் அப்படின்னு வங்கதேசம் வந்து நம்முடைய மத்திய அரசிடம் இப்போ மண்டியிட ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் India கிட்ட வங்கதேசம் மண்டியிட்டாலும் India வந்து ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக ஒரு துரும்ப கூட அசைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஷேக் ஹசீனா இங்கே இருக்கிறது வரைக்கும் மட்டுமல்ல, அவர் எங்கே போனாலும் இங்கே இருக்கிறது வரைக்கும் நம்ம அடைக்கலம், அவருக்கு தேவையான உதவிகள் எல்லாமே நம்ம பண்ணுவோம். அதே போல அவர் வேற எங்கேயாவது போனார்னா அவருடைய உயிருக்கும் சரி அவருக்கு நல்ல பாதுகாப்பு கொடுப்போம். அந்த எந்த ஒரு நாட்டுக்கு போறாரோ நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம வந்து செய்வோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இப்படி இருக்கும்போது ஷேக் ஹசீனாவை வந்து ஒன்று நாடு கடத்தணும், இல்லைன்னா நீங்க அவருடைய வாயை கட்டி போடணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. ஷேக் ஹசீனா வாயை திறக்கிறதுனால உங்க நாட்டுல வந்து பிரச்சனை எழுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அப்பட்டமான பொய். அப்போ உங்க மேல அங்க இருக்கும் மக்கள் வந்து உங்க மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு சதி பண்ணி ஷேக் ஹசீனா வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம விக்கித்து போய் நிக்கிறாங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் இது எங்க போய் முடியுதுன்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தை வாங்கும் யோசனையை கைவிட்டுட்டு துருக்கியுடைய விமானத்தை வாங்குறதுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து முடிவெடுத்திருக்காங்க. இந்த தகவல் இப்ப வெளியான உடனே இன்னொரு பக்கம் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, உலக நாடுகள் எல்லாமே இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒதுக்கி தள்ளும் விமானத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய இந்தியாவுடைய தலையில கட்ட பாக்குறாரு அப்படிங்கிற கருத்துக்கள் வந்து வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. தங்களுடைய விமானம் தான் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு அமெரிக்கா சொல்லிட்டு வரும் நிலையில தான் அமெரிக்காவுடைய நட்பு நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸே எஃப் தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு, எங்களுக்கு அந்த ஆர்வம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லி இருக்கிறது இப்போ விவாதங்களை கிளப்ப ஆரம்பிச்சிருக்கு. துருக்கி தற்போது ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வந்து உருவாக்கிட்டு வர்றாங்க. இந்த திட்டத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளதாக துருக்கியுடைய ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துடைய தலைவர் மெஹமது டெமிரோக்லோ அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அபுதாபியில ஐடெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற பெயர்ல தற்போது பாதுகாப்புத்துறை கண்காட்சி வந்து நடைபெற்றுட்டு வருது.
இதுல பங்கேற்றிருந்த மெஹமூத் தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இதன் மூலமாக அமெரிக்காவுடைய போர் விமானத்தை தவிர்க்கும் இரண்டாவது ஐக்கிய நாடாக அமீரகம் வந்து மாறி இருக்கு. ஏற்கனவே சவுதி தலையில அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் வைத்து மிளகா அரைக்க பார்த்துச்சு. ஆனா உஷாரான சவுதி சைலண்டாக நழுவி கொண்டுச்சு. அதே பாணியில இப்ப ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இப்போது கலந்து கொண்டிருக்கு. அமெரிக்காவுடைய விமானங்களை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வாங்க மறுப்பது இது இரண்டாவது முறையாகும். ஏற்கனவே எஃப் டுவெண்ட்டி டூ குறித்த பேச்சுகள் எழுந்தபோது பிரான்ஸ் பக்கம் கை காட்டி ரஃபேல் விமானங்களை வாங்கி தப்பிச்சிட்டாங்க. இப்போது துருக்கியுடைய கான் விமானங்களை வாங்க போவதாக அறிவிச்சிருக்காங்க. உலக அளவுல மூணு நாடுகள்கிட்ட தான் ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் வந்து இருக்கு. அமெரிக்கா கிட்ட வந்து F twenty two Raptor, F thirty five Lightning two, Russia கிட்ட சுக்கோய் பிப்டி செவன் ஃபெலோன் அப்படிங்கிறது, China கிட்ட ஜே டுவெண்ட்டி மைட்டி டிராகன் அப்படிங்கிறது. இது தவிர வேறு சில நாடுகள் வந்து ஐந்தாம் தலைமுறை விமானங்களை உருவாக்கிட்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம India கிட்ட பார்த்தீங்கன்னா ஹெச்ஏஎல் ஏஎம்சி அப்படின்னு சொல்லப்படுகிற புரோட்டோடைப் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி முப்பதுல முதல் விமானம் வந்து பறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல துருக்கி கான் வந்து புரோட்டோடைப் வெளியாகி முதல் விமானம் கடந்த ஆண்டு பறந்துச்சு. தென்கொரியா, இந்தோனேசியா வந்து நாலாம் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வந்து உருவாக்கிட்டும் வர்றாங்க. அதே போல ஜப்பான், ஈரானும் உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆனா பொதுவெளியில ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மற்ற எல்லா நாடுகளும் இந்த நாடுகள்கிட்ட இருந்து தான் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வந்து வாங்க முடியும். அதனால ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து துருக்கியை நாடி இருக்காங்க. துருக்கியிடம் டெக்னாலஜி கொஞ்சம் கம்மி தான். அதே நேரம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸை விட பணக்கார நாடு கிடையாது. அதனால துருக்கிக்கு விமானத்தை உருவாக்கும் திட்டத்தில் உதவி செஞ்சு குறைந்த விலையில அதிக விமானங்களை கொள்முதல் செய்ய யுஏஇ வந்து யோசிச்சுட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம எல்லா வகையிலையும் எஃப் தேர்ட்டி ஃபைவை விட கான் வந்து அதிக திறன் வாய்ந்ததாக இருக்கு. ஒப்பீடுகளை கொண்டு பார்க்கையில கான் விமானத்துல இரண்டு என்ஜின்கள் இருக்கும். ஆனா எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல பாத்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கும். வேகத்தை பொறுத்த வரைக்கும் கான் வந்து ஒலியை விட ஒன்று புள்ளி எட்டுல இருந்து ரெண்டு மடங்கு அதிவேகத்துல பறக்கும். ஆனா எஃப் தேர்ட்டி ஃபைவ் உடைய வேகம் வந்து ஒன்று புள்ளி ஆறு தான். இது தவிர விலையும் ஓரளவுக்கு நியாயமா தான் இருக்கு. அதனால இதெல்லாம் பார்த்து தான் கான் தயாரிப்பு திட்டத்துல அமீரகம் வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்போது கேள்வி என்னன்னா, அமெரிக்காவுடைய தோஸ்து நாடுகளே எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்காம நழுவிட்டு இருக்காங்க. ஆனா India இதை வாங்குறதுக்கு ஒப்புக்கொண்டிருப்பது ஏன் அப்படிங்கிறதான். இந்த டீலிங் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து எந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது, India வந்து வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எதையும் அறியாம தெரியாம வாங்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேற என்ன உங்களுடைய காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு தெரிவிங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் நடவடிக்கை தொடர்பாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை மார்க்கோ ரூபியோவிடம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உடைய அதிபர் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. சவுதி அரேபியாவை தொடர்ந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த முடிவை எடுத்திருக்கிறதுனால அமெரிக்காவுக்கு இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உடைய அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானை அபுதாபியில சந்திச்சு பேசியிருக்கிறாரு. காசா விவகாரம் தொடர்பாக இஸ்லாமிய நாடுகளுடைய தலைவர்களை மார்க்கோ ரூபியோ சந்திச்சு பேசிட்டு வர்றாரு.
அதன் ஒரு பகுதியாக தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையின் போது காசாவை மேம்படுத்தும் நோக்கத்துல அமெரிக்கா முன்னெடுக்கும் திட்டம் பற்றி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானிடம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அதை கேட்ட ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய அதிபர் அமெரிக்காவுடைய திட்டத்துக்கு வந்து உடன்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய அரசு செய்தி நிறுவனமான வாம் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய திட்டத்தை ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அவர்கள் நிராகரித்துள்ளதாக சொல்லப்படுது. காசாவில் இருந்து மக்களை இடமாற்றம் அப்படிங்கிறத நாங்க விரும்பல. காசா மறுகட்டமைப்பு திட்டம் அப்படிங்கிறது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கணும். குறிப்பிட்ட அந்த பிராந்தியத்துல இஸ்ரேல் பாலஸ்தீன மக்கள் இடையே வரும் நாட்கள்ல பிரச்சனை வராம நீண்ட அமைதியை நிலவ வழிவகுக்க வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா கிட்ட இது தொடர்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய அதிபர் வந்து தெரிவித்ததாக சொல்லப்படுது. காசா விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு சவுதி அரேபியாவுடைய தலைநகர் ரியாத்துல எகிப்து மற்றும் ஜோர்டான் உள்ளிட்ட நாடுகளுடன் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் நாடுகள் உச்சி மாநாட்டம் நடத்துகிறாங்க. இதுல ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முக்கிய நாடாக இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அமெரிக்காவுடைய திட்டத்துக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இதனால இந்த உச்சி மாநாட்டில் காசாவிலிருந்து பொதுமக்களை வெளியேற்ற வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் நாடுகள் விரும்பாமல் மக்களை வெளியேற்றாமல் காசாவை மேம்படுத்தி கொடுக்க அமெரிக்காவுக்கு கோரிக்கை வைக்கும் அப்படிங்கிறதா இங்கே குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.